துலாம் ராசி அன்பர்கள் நீதி, நேர்மை, நியாயம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான ஒரு நான்கு குணங்களை பேசிக்கா எப்போதுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் நீதியோட தான் வேலை செய்வேன், நீதியோட நேர்மையோட தான் தொழில் பண்ணுவேன், கட்டுப்பாடோட தான் இருப்பேன், எந்த விதமான ஒரு ஆசைக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேன். இந்த மாதிரியான ஒரு நான்கு முக்கியமான குணங்களை பேசிக்கா வச்சு இருக்கிறவங்களையும் வீட்டுல இருக்கிறவங்களையும் ரொம்ப பாடா படுத்தக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான். துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தா அவனுக்கு என்ன ஒண்ணுமே தெரியாது, பாவம் பத்து வெள்ளேந்தியா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் மற்றவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அந்த அளவுக்கு வெள்ளேந்தியே கிடையாது இந்த துலாம் ராசி என்பர்கள். ரொம்ப கனகச்சிதமாக சில வேலைகளை ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு காரண காரியத்தோடு செய்பவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள் தான். துலாம் ராசி என்பர்கள் எங்களுக்காகவா இதெல்லாத்தையும் நாங்க செய்யறோம், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்துல நான் இல்லாட்டிலும் இந்த குடும்பம் தலை தூங்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த துலாம் ராசி என்பர்கள் மிகவும் அயராது உழைப்பவர்கள். உழைப்பவர்கள்ல இவர்களை மிஞ்சுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த விதமான ஒரு ஓய்வும் இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள்னா நம்ம அந்த துலாம் ராசி என்பர்கள் தான். வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம்னு சொன்னாலே எல்லாருக்குமே அம்மனுக்கு நம்ம ஒரு பிரார்த்தனைகள் பண்றது, நேர்த்திக்கடன் பண்றது, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். இந்த ஆடி மாதம் பதினேழாம் தேதி ஜூலை மாதம் பிறக்குது. இந்த மாதத்திலிருந்து, அதாவது இந்த ஆடி மாதம் பிறப்பிலிருந்தே பாத்தீங்கன்னா எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பா வரும். ஒரு சுறுசுறுப்பான ஒரு சூழ்நிலை, நல்ல மந்தமாக இருந்த அந்த தொழில்கள்லாம் நல்லா விறுவிறுப்பு அடைகிறது. இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் இந்த ஆடி மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் அவர் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. அடுத்து கடக ராசியில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அடுத்து சிம்ம ராசியில் செவ்வாய் கேது இருக்கிறார். செவ்வாயாகப்பட்டவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி பகவான் வக்ர நிலையோடு இருக்கிறார். இதுதான் இந்த ரா இந்த ஆடி மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள். இந்த ஆடி மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய அஹ் ஒவ்வொரு வழிபாடுகள் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவுல கடைசி பார்ப்போம். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு ஸ்பெஷலான வழிபாடு சொல்லியிருப்பேன், என்ன மாதிரியான பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. துலாம் ராசி அன்பர்கள் நீதி, நேர்மை, நியாயம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான ஒரு நான்கு குணங்களை பேசிக்கா எப்போதுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் நீதியோட தான் வேலை செய்வேன், நீதியோட நேர்மையோட தான் தொழில் பண்ணுவேன், கட்டுப்பாடோட தான் இருப்பேன், எந்த விதமான ஒரு ஆசைக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேன். இந்த மாதிரியாலாம் ஒரு நான்கு முக்கியமான குணங்களை பேசிக்கா வச்சு இருக்கிறவங்களையும் வீட்டுல இருக்கிறவங்களையும் ரொம்ப பாடாப்படுத்தக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான். ஆனா வெளியில துலாம் ராசி அன்பர்கள் பார்க்கும்போது ரொம்ப சாதுவா இருப்பாங்க. இவர்களை மாதிரி இருக்கக்கூடிய சாதுக்களை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது, வேற எந்த ராசி அன்பர்களும் கிடையாது. துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தா அவனுக்கு என்ன ஒண்ணுமே தெரியாது, பாவம் பத்து வெள்ளேந்தியா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் மற்றவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அந்த அளவுக்கு வெள்ளேந்தியே கிடையாது இந்த துலாம் ராசி என்பவர்கள். ரொம்ப கனகச்சிதமாக சில வேலைகளை ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு காரண காரியத்தோடு செய்பவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள் தான். அதுல வருமானத்துக்கு ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்கள போட்டு கொடை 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 கொடன்னு கொடைஞ்சு அந்த கொடசலை பாத்தீங்கன்னா அதுல அவன் அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் இதுக்கு வருமானம் போய் பாக்குறதே பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஓடியே போயிடுவாங்க. அந்த அளவிற்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் மிகவும் வருமானத்துல ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். இதெல்லாம் எனக்காகவா செய்யறேன், துலாம் ராசி என்பர்கள் எங்களுக்காகவா இதெல்லாத்தையும் நாங்க செய்யறோம், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்துல நான் இல்லாட்டிலும் இந்த குடும்பம் தலை தூங்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த துலாம் ராசி என்பர்கள் மிகவும் அயராது உழைப்பவர்கள். உழைப்பவர்கள்ல இவர்களை மிஞ்சுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த விதமான ஒரு ஓய்வும் இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள்னா நம்ம அந்த துலாம் ராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறாரு. அதனால ஏமாந்த பண வரவுகள் எல்லாமே இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பணங்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் அனாவசியமாக சில இடத்துல எல்லாம் செலவாயிருக்கும். இதுக்குதான் இதுக்குதான் இல்லாம எந்த விதமான ஒரு செலவுகளுக்கும் ஆளாகி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் ஆண்களுக்கு தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்களை, தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பை கொடுத்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா யாரையோ நம்பி நீங்க உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே கூட அந்த ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய மைண்டே பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. எல்லாரையுமே பரமா நம்பக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு சுதாரிப்பா இருப்பாங்களோ இந்த துலாம் ராசி என்பர்கள். இந்த எட்டாம் இடத்துல இருந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு பெருமளவு ஒரு ஏமாற்றத்தை நிறைய இடத்துல கொடுத்திருப்பாரு. நிறைய துலாம் ராசி என்பர்கள் லிவிங் டுகெதர்ன்ற ரிலேஷன்ஷிப்ல இருந்து இப்போ வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ஏற்கனவே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள்னால இப்போ இந்த காலகட்டம் நீங்க அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்தில இருந்தே உங்களுக்கு வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாடு ஆஃபர்லாம் உங்களுக்கு அதிகப்படியாக இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். முதல் திருமணத்துல பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்தித்த இந்த துலாம் ராசி என்பர்கள் இரண்டாவது திருமணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மாதம் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு போகிறதுனால உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும், நீங்க வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தின் பேரில் நீங்க இரண்டாவது கட்ட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கிறீங்க, இல்ல ஒரு வாழ்க்கையை பார்த்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஆடி மாதம் முடிஞ்சு லீகலா அதற்குண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே வாழ்க்கைக்குண்டான எல்லாமே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவு முன்னேற்றங்கள்ன்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள்ன்றது மிகப்பெரிய ஒரு செலவாக தான் இருக்கும். குழந்தைகளுக்கு திருமணங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான செலவுகளை பாத்தீங்கன்னா கடன் வாங்கி உங்களை சொத்துக்களை விற்று அடுத்து கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான். அந்த அளவுக்கு அந்த குழந்தைகளினால இருக்கக்கூடிய செலவுகள்ன்றது பேர்டன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த துலாம் ராசி என்பர்கள் அதிகமாக நீங்க செய்ய வேண்டிய அந்த ஒரு முக்கியமான ஒரு இடம் என்னன்னா உங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. துலாம் ராசி என்பர்கள் எந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா உடம்பு ஹெல்த்ல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா நீங்க ஓய்வு இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு நாள் கூட ஓய்வுன்றது இல்லை. அந்த ஓய்வு இல்லாமல் வேலை பார்க்கறதுனால தேவையில்லாத ஒரு ஆஹ் ஃபுட்டெல்லாம் நீங்க எடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுவும் துலாம் ராசி என்பர்கள் அதிகப்படியானோர் பாத்தீங்கன்னா அந்த நான்வெஜ் ஃபுட்டை அதிகப்படியாக சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. ஆடி மாதம் நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா உங்களால கண்ட்ரோலா இருக்க முடியல, அந்த ஆடி மாதத்திலயும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆடி மாதம் மட்டுமாவது அந்த நான்வெஜ் அசைவ உணவுகளை நீங்க எடுக்காம இருங்க. எடுக்காம இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களால சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் அந்த மருத்துவ ஆலோசனைன்றது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வெளிநாடு மாற்றங்கள், வேலையில நிறைய முன்னேற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க ஆஹ் வாராகி அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு படை தளபதியாக இருந்த ஒரு அம்மனாக தான் இருக்கு. இந்த அம்மனை பிரார்த்தனை பண்ணும் போது அந்த அம்மனாகப்பட்டவள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முன்னாடி இருந்து செயல்படக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருப்பாள். அதாவது ஆஹ் எப்படி அந்த போர் தளபதியாக செயல்பட்டாலோ அந்த வாராகி அம்மன், அதனால நீங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவளை போர் தளபதியாக நிறுத்துங்க. உங்க கண்ணு முன்னாடி வர சொல்லுங்க. கண்டிப்பா கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவள் நம்ம வாராகி அம்மன். அந்த வாராகி அம்மனுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கணவர் சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்து கலத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகளை முழுமையாக நீக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு இருந்து வெளிவர முடியாம தவிக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. எங்களுக்கும் இந்த மாதிரியான வாழ்க்கையில பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படின்னு பதிவு பண்ணும்போது உங்களுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன்ன்றது இந்த பதிவின் மூலமாக முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வாராகி அம்மனை நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணணும், அதுதான் அங்க முக்கியம். வாராகி அம்மனை மேடம் பிரார்த்தனை பண்ண சொல்லிட்டாங்க, டெய்லி ஒரு போட்டோ வச்சுட்டு அவர் பாட்டு நம்ம இப்படி இப்படின்னு சாமி கும்பிடுறதுல எந்த விதமான ஒரு பயனும் இருக்காது. அதனால எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுமங்கலிகளா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வாராகிக்கு மஞ்சள் மாலையை போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. இல்ல கன்னியா இருக்கிறீங்க, அதாவது கல்யாணம் ஆகாத பெண்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் அந்த வாராகி அம்மனுக்கு ஒரு மாங்கல்யம் சாத்துறதாக நீங்க வேண்டிக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமணம் ஆகணும்ன்ற ஒரு பிரச்சனை, இல்ல உங்களுடைய காதல் கைகூடணுன்ற ஒரு பிரச்சனை, இல்ல உங்களுடைய வேலையில இருக்க பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு மாங்கல்யம் சாத்துறன்னு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க அந்த வாராகி அம்மனுக்கு. அப்படி வேண்டுதல் வைக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மாங்கல்ய தானம், இதை எதுக்காக வேண்டுதலா வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாங்கல்ய தானம்ன்றது மிகப்பெரிய ஒரு தானம். அத நம்ம ஒரு தெய்வத்திற்கு சாத்தும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை எல்லாத்தையுமே அந்த தெய்வத்தினிடம் சரணாகதி கொடுக்கிறோம். அந்த சரணாகதின்றது இந்த மாதிரியாக ஒரு ஆஹ் அமைப்பாக நம்ம செய்யும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த துலாம் ராசி என்பர்கள் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.